வணக்கம் மக்களே, அரிசி மாவில் போல் உருண்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள் பார்க்கலாம். அரிசி மாவு பாக்கெட் நான் எடுத்து வச்சுருக்கேன். சர்க்கரை, தேங்காய், சால்ட்டு, ஏலக்காய் தூள். அரிசி மாவு இந்த கிண்ணத்தில் கொட்டிக்கலாம். கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கலாம். சுடு தண்ணி ஊற்றுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா சப்பாத்தி மாவு போல் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. நல்லா இது போல் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தேங்காய் சர்க்கரையை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இந்த மாவை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டை மாதிரி பண்ணிக்கலாம். கையில் வச்சு இப்படி தட்டிக்கோங்க. நம்ம தேங்காய் சர்க்கரையில் வச்சுக்கலாம். நல்லா உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. உங்களுக்கு உருண்டை வரலன்னா லைட்டாக நீங்கள் எண்ணெய் தடவிக்கோங்க கையில். ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சாச்சு. நல்லா சூடாயிடுச்சு. நம்ம இதை வச்சிடலாம். அந்த உருண்டையை மூடி போட்டுடலாம். நல்லா வெந்து வரட்டும் கொஞ்சம் நேரத்துக்கு. நல்லா வெந்துடுச்சு. உருண்டை நல்லா கண்ணாடி போல் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான அரிசி மாவு போல் உருண்டை ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.